பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பு தந்தையே இறைவா, எங்கள் நேச பிதாவே, இதோ இந்த நேரத்தில் எங்களை பெற்றவர்களை ஆசிர்வதியும், நல்ல உடல் நலத்தை கொடுத்திருளும், நல்ல இரவை கொடுத்திருளும், இந்த இரவில் நல்ல உறக்கத்தை தந்திருளும். எங்கள் உடன் பிறந்தவர்களை ஆசிர்வதியும், அவர்களின் குழந்தைகளை ஆசிர்வதியும், அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தொழிலையும் ஆசிர்வதியும், எங்கள் ஊரை ஆசிர்வதியும், ஊரில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசிர்வதியும். இந்த எங்கள் ஊரில் உள்ள குடும்பத்திற்கு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகளோ அவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து தந்திருளும். அன்பான ஆண்டவரே, அனைத்து குடும்பங்களுக்கும் நல்ல உடல் உள்ள நலன்களை கொடுத்து அபரிவிதமாக ஆசிர்வதித்தருளும் அப்பா. அப்பா, இன்னும் யார் யாரெல்லாம் எங்களிடம் ஜெபங்களை கேட்டுக்கொண்டார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்களின் விருப்பங்களையும் நிறைவேற்றி தந்திருளும். எங்கள் நாட்டிற்காக ஜெபிக்கின்றோம். எங்கள் நாட்டில் நல்ல சமாதானம் நிலவவும், போர் இல்லாமல் என்றும் சந்தோஷத்துடன் ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழும் மனப்பான்மை தந்திருள வேண்டும் என்று உம்மை இறைஞ்சுகின்றேன்.